வைகை படுகை மாவட்டமான ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்திற்கு ஆயிரத்தி நானூத்தி மூணு சதுர கிலோமீட்டர்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில எண்ணெய் கிணறுகள் அமைப்பதற்கு ஓஎன்ஜிசி நிறுவனத்தாருக்கு தமிழக அரசாங்கம் சுற்றுப்புற சூழல் மூலமாக அனுமதியை வழங்கியிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூணு லட்சம் விவசாய குடும்பங்கள் விவசாயத்தை உயிர் மூச்சாக நம்பி வாழ்ந்து வருகிறோம். இரண்டு லட்சம் மீனவ குடும்பங்கள் மீன்வளத்தை உயிர் மூச்சாக நம்பி வாழ்ந்து வருகிறார்கள். சுமார் ஐந்து லட்சம் குடும்பங்கள் விவசாயத்தையும் மீன்வளத்தையும் நம்பி வாழ்ந்து வருகிறோம். எண்ணெய் கிணறுகள் அமைக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் அல்லது செயல்படுத்தினால் எங்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் மிகவும் பாதிக்கப்படும். எனவே தமிழக முதல்வர் அவர்கள் இதிலே சீரிய கவனம் செலுத்தி வழங்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்து இந்த மாவட்டத்தை காப்பாற்ற வேண்டுமாய் மீனவ மக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். எம்எஸ்கே பாக்கியநாதன், நிறுவன தலைவர், தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம்.